அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நம்ம வந்து சுகுன் பாடம் தான் இப்போ பார்த்துட்ருக்கோம். நம்ம லாஸ்ட் டைம் வந்து இதுவரையும் நம்ம முடிச்சிருந்தோம். இப்போ இதன் தொடர்ச்சியாக அதே சுகுன் பாடம் தான். இப்போ நம்ம அடுத்த பேஜ் நம்ம பார்க்கலாம் வாங்க. நம்ம 3 வார்த்தைக்குள்ளே தான் நம்ம வந்து லாஸ்ட் டைமும் படிச்சிருந்தோம். இப்பயும் வந்து அதே 3 வார்த்தைக்குள்ளே தான் இருக்குது. நம்ம ஓதலாங்களா? أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يهدي اسمي علمي ادعو رزق ملك فهم نحن لمن سمعي يليد أرلي تخف تخف يقضي لهم இஜ்லி பிஹிம் யுப்சி அல்ல ரஸக் ஹிஜஜ் ஹிஜஜ். இது ஹ, இது ரெண்டுமே வந்து ஜீம் பார்த்துக்கோங்க, கீழே தான் இருக்குது ஜீமுக்கு. ஹதம ஹதம சபஅ ஹுரும் ஹுரும் நஸ்த ஃபுதிஹ அபதி ஃபகுல் ஷியத்த. இது வந்து யா கீழே புள்ளி இருக்குது, மேலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹா மாதிரி வந்திருக்கு. நம்ம இது புள்ளி இல்லாமல் வந்துச்சுன்னா நம்ம ஹான்னு படிப்போம். இப்போ மேலே வந்து புள்ளி வந்திருக்கு, அப்போ அது வந்து தா, ரெண்டு புள்ளி வந்திருக்கு. அப்போ ஷி ய த ஷி ய த தஃப் அ ஃபஹி ய. இது பார்த்திங்கன்னா ஃப ஹ யா. யா வந்து இப்படி உங்களுக்கு டாட் கீழே வந்து இல்லாமலேயும் இப்படியும் வரும். இது வந்து யா தான். நீங்கள் கன்ஃபியூஷன் ஆவேனா பாருங்கள், யா தான். ஃபஹி ய பலு கசத் ரப்பிஹ ஹர்ஷ ஃபசீத். நம்ம இப்போ இதுவரையும் நம்ம வந்து முடிச்சிக்கலாம். ஏன்னா 3 வார்த்தைக்குள்ளது இதுவரையும் முடியுது. அடுத்தது வந்து 4 வார்த்தை ஸ்டார்ட் ஆகுது. நம்ம இது 3 வார்த்தைக்குள்ளதே இப்போ நம்ம இஜ்ஜு குட்டி நம்ம பார்க்கலாம் வாங்க.
வாங்க நம்ம இஜ்ஜு குட்டி இப்போ பார்க்கலாங்களா? அலீஃப் ஹா ஜேர் இஹ், தால் ஜேர் தி, இஹ் தி. அலீஃப் சா ஜேர் இத், மீம் ஜேர் மீ, இத் மீ. ஐன் லாம் ஜேர் இல், மீம் ஜேர் மீ, இல்மி. அலீஃப் தால் பேஸ் உத், ஐன் பேஷ் உ, உத் உ. ரா ஜா ஜேர் ரிஸ், கா பேஷ் கு, ரிஸ் கு. மீம் லாம் பேஷ் முல், கா பேஷ் கு, முல் கு. ஃபா ஜபர் ஃபா, ஹா மீம் பேஷ் ஹும், ஃப ஹும். நூன் ஹா ஜபர் நஹ், நூன் பேஷ் நு, நஹ்னு. லாம் ஜேர் லி, மீம் நூன் ஜபர் லி மன். சீன் மீம் ஜபர் சம், ஐன் ஜேர் ஐ, சம் ஐ. யா ஜபர் யா, லாம் தால் ஜேர் லிது, எ லீத். அலீஃப் ரா ஜபர் அர், லுவா ஜேர் லி, அர் லி. தா ஜபர் தா, ஹா ஃபா, ஹா ஃபா ஜபர் ஹஃப், த ஹஃப். யா காப் ஜபர் யக், தால் ஜேர் தி, யக் தி. லாம் ஜபர் லா, ஹா மீம் பேஷ் ஹும், ல ஹும். ஐன் ஜீம் ஜேர் இஜ், லாம் ஜேர் லி, இஜ் லி. பா ஜேர் பி, ஹா மீம் ஜேர் ஹீம், ப ஹீம். யா ஃபா பேஷ் யுஃப், சீன் ஜேர் சி, யுஃப் சி. அலீஃப் லுவா ஜபர் அல், லாம் ஜபர் லா, அல் லுவா. லாம் ஜபர் லா, அல் லா. இது வந்து லுவா அல் அப்படி தான் வரும். இதுலேயும் வந்து அல் தான் வரும். இந்த ஸ்வாதுக்கு அப்புறம் லுவாது வருது பார்த்தீங்களா, லுவாது, இந்த லுவாது. இதுலேயும் இது ரெண்டுமே உங்களுக்கு வார்த்தை கொஞ்சம் ஒரே மாதிரி வர மாதிரி இருக்கும். நீங்கள் கன்ஃபியூஷனாக வேணாம். இது நம்ம லீன் தான் படித்தோம். இது வந்து ஜபருக்கு அப்போ அல் லோ ஜபர் லுவா தான் வரும். அதுமாரி இங்கேயும் ஜபர் வந்துச்சு அப்படின்னா அதுவும் லோ ஜபர் லுவா அப்படின்னு தான் வரும்.
லுவாது இது லு துவா லுவா. லுவாக்கும் அதுக்கும் கொஞ்சம் தான் டிஃப்ரெண்ட் இருக்கும். அது ரெண்டும் ஒரே மாதிரி நம்ம படிக்கிற மாதிரி நமக்கு தெரியும். நீங்கள் கன்ஃபியூஷனாக வேணாம். அலீஃப் லுவா ஜபர் அல், லாம் ஜபர் லா, அல் லா. ரா ஜபர் ரா, ஜா காப் ஜபர் ஜக், ர ஜக். ஹா ஜேர் he, ஜீம் ஜீம் ஜபர் ஹஜ், he Hajj. Sorry, ஹா ஜேர் he, ஜீம் ஜீம் ஜபர் ஜட்ஜ் ஜா. இது வந்து ரெண்டுமே ஜீம் தான் கீழே வந்திருக்கு பார்த்தீங்களா? முன்னே நான் சொன்னேன், நானே மறந்துட்டேன். நான் ஹான்னு நினச்சி நான் ஹஜ்ஜு சொல்லிட்டேன், தப்பு. அது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஜீம், ரெண்டுமே வந்து கீழே வந்து டாட் கொடுத்துருக்கு. முதல் எழுத்து தான் அது ஹா. He judge, he judge. சரிங்களா? ஹா ஹா ஜபர் ஹா, தா ஜபர் தா, மீம் ஜபர் மா, ஹத ம. சீன் பா ஜபர் சப், ஐன் ஜபர் அ, சப் அ. ஹா பேஷ் ஹு, ரா மீம் பேஷ் ரும், ஹு ரும். நூன் சீன் ஜபர் நஸ், தா ஜபர் தா, நஸ் தா. ஃபா பேஷ் ஃபு, தா ஜேர் தி, ஹ ஜபர் ஹ, ஃபு தி ஹ. ஐன் பா ஜபர் அப், தால் ஜேர் தி, அப் தி. ஃபா ஜபர் ஃபா, காஃப் லாம் பேஷ் குல், ஃப குல். ஷீன் ஜேர் she, யா ஜபர் யா, she யா, தா ஜபர் தா, she ஷியா த. தா ஃபா ஜபர் தஃப், ஐன் ஜபர் அ, தஃப் அ. ஃபா ஜபர் ஃபா, ஹா ஜேர் ஹி, ஃப ஹி, யா ஜபர் யா, ஃப ஹி, ஃப ஹி யா. இது ஹா, இது வந்து யா. சரிங்களா? கீழே டாட் இல்லை, அதனால நீங்கள் யா இல்லைன்னு நினைக்க வேணாம், அது யா தான். ஃப ஹி யா. உங்களுக்கு டாட் வந்து வரும், டாட் இல்லாமலும் வரும், பார்த்துக்கோங்க. பா ஐன் ஜபர் ப, லுவா ஜபர் லுவா, ப லுவா. காப் ஜபர் கா, சீன் தா ஜபர் சத், க சத். ரா ஜபர் ரா, பா ஜேர் பி, ஹா ஜர் ஹ, ரப்பி ஹ. ஹ ரா ஜபர் ஹர், சா ஜபர் சா, ஹர் சா. ஃபா ஜபர் ஃபா, ஜா தால் ஜபர், சாரி, ஃபா ஜபர் ஃபா, ஜால் தா ஜே ஜித் ஃப ஜித். பார்த்தீங்கன்னா இருக்க இருக்க உங்களுக்கு வந்து லைன் வந்து அதிகமாகிட்டே போகும். நம்ம வேர்டு வந்து அதிகமாகும், 4 5 அப்படின்னு வரும் உங்களுக்கு. அப்போ சென்டென்ஸ் வந்து அதிகமாக வர வர எழுத்துக்களும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வந்து உங்களுக்கு மாறும். உங்களுக்கு ஒரே எழுத்து மாதிரி வராது. நம்ம ஸ்டார்டிங்கில் எப்படி அலிபேத் பாத்தா படித்தோம் ஒரு ஒரு வேர்டாக, அதே மாதிரிலாம் உங்களுக்கு அது கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அந்த எழுத்தை வந்து மாற்றி வரும். அதனால் நீங்கள் கன்ஃபியூஷனாக அந்த எழுத்தை வந்து வேர்டு என்னன்னு சொல்லி கொஞ்சம் சரியாக பார்த்து ஓதுங்க. எனக்கே கொஞ்சம் இன்றைக்கி ரொம்ப தடுமாறுது. அதனால் நீங்களும் தெளிவாக ஓதுங்க, தப்பு இல்லாமல் ஓதுங்க. நான் தப்பாக ஓதிருந்தால் சாரி, நீங்கள் பார்த்து படிங்க. இங்கே பாருங்கள், அல் ல இப்படி தான் வரணும். அல் ல அது நம்ம இஜ்ஜு குட்டி ஓதும்போது கொஞ்சம் வந்து நமக்கு எழுத்து கொஞ்சம் மாறுற மாதிரி நமக்கு டவுட்டாக இருக்குது. அதனால் நீங்கள் நல்லா பார்த்து படிங்க. அல் ல அர்லி இதெல்லாம் கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகுது இல்லைங்களா? He judge, இது ஜீம் தான் ரெண்டுமே. He judge சரிங்களா? அதுக்கு தான் நீங்கள் முடிஞ்ச வரையும் இஜ்ஜு கூட்டாமல் அப்படியே நீங்கள் ஓதுறதுக்கு பழகுங்க. அதில் அப்படி நீங்கள் ஓதுனீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு ஓதுறதுக்கும் நல்லா வரும், தவறு வராது. இன்னொன்று உங்களுக்கு குர்ஆன் ஓதுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுதான் முடிஞ்ச வரையும் இஜ்ஜு கூட்டாமல் நீங்கள் அப்படியே படிச்சிங்கன்னா உங்களுக்கு கன்ஃபியூஷன் ஆகாதுன்னு இருக்கும். நம்ம இஜ்ஜு கூட்டும்போது நமக்கு வந்து அந்த வேர்டு நம்ம என்ன கூட்டணும் அப்படின்ற மாதிரி நமக்கு டவுட் வரும், கன்ஃபியூஷன் ஆகும், அது என்ன என்ன வேர்டு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் இஜ்ஜு கூட்டாமல் ஓதுனீங்கன்னா உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் சரியாக நீங்கள் ஓதலாம், உங்களுக்கு சரியாக வரும். ஓகே, நம்ம இன்றைக்கி சுக்குன் பாடம் 3 வார்த்தைக்குள்ளது இதுவரை நம்ம முடிச்சிட்டோம். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு வந்து 4 வார்த்தைக்குள்ளது வந்திருக்கு, நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி ஓதி கொடுத்தது உங்களுக்கு நான் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.